பிபிவி பக்தி அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வெங்கடேசன். ஆந்திர பிரதேசம் சித்தூர் மாவட்டத்தில் சுவர்ணமுகி நதிக்கரையில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ காளஹஸ்தி சிவாலயம். பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயு தத்துவத்தை பிரதிபலிக்கும் ஒரே திருத்தலம். இந்த தலம் பல்லவர்கள் காலத்தில் உருவாகி பின்னர் சோழர்களும் விஜயநகர அரசர்களும் விரிவுபடுத்தினர். குறிப்பாக ஆயிரத்து ஐநூற்றி பதினாறில் மன்னர் கிருஷ்ணதேவராயர் இந்த கோவிலுக்கு பெரும் புதுப்பிப்பு செய்தார். ஸ்ரீ காளஹஸ்தி என்ற பெயருக்கு ஒரு அழகான புராணம் உள்ளது. ஸ்ரீ என்றால் சிலந்தி, கால என்றால் பாம்பு, ஹஸ்தி என்றால் யானை. இந்த மூன்று உயிரினங்களும் இங்குள்ள சுயம்பு லிங்கத்தை உண்மையான பக்தியுடன் வழிபட்டு முக்தி பெற்றதாக கூறப்படுகிறது. காளஹஸ்தி கோவில் கண்ணப்ப நாயனார் அருட்கதையால் இன்னும் சிறப்பு பெற்றது. தன் கண்களையே அர்ப்பணித்த அளவிற்கு ஆழ்ந்த பக்தியை காட்டிய இடம் இது. சுயம்புவாக விளங்கும் லிங்கத்தில் எப்போதும் வாயு தத்துவத்தின் இயக்கம் காணப்படும் என்பதும் இத்தலத்தின் அதிசயம். இன்றைக்கும் கோடிக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் ஆன்மீக சக்தி, வரலாறு, அருளின் நிறைவு கொண்ட தலமாக காளஹஸ்தி விளங்குகிறது. ஓம் நமச்சிவாய. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. இது உங்கள் பிபிவி டிவோஷனல். நான் உங்கள் வெங்கடேசன். நன்றி.